கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதிமுக' விற்கு அழைப்பு, அதிகாரப் பகிர்வு, திமுக கூட்டணி சர்ச்சை என பல விவகாரங்கள் பேசுபொருளாகியுள்ள நிலையில் இம்மாநாடு தமிழ்நாட்டு அரசியலில் உற்று கவனிக்கப்படும் ஒன்றாக மாறியிருக்கிறது. திருமாவளவன் தலைமையில் நடைபெறும் இம்மாநாட்டில் திமுக சார்பில் அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி, டி.கே.எஸ். இளங்கோவன் மற்றும் கூட்டணி கட்சியினர், வைகுண்டர் இயக்கத்தின் தலைவர் பால. பிரஜாபதி அடிகளார் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். தமிழ்நாட்டு அரசியலில் சூடுபிடித்திருக்கும் திமுக கூட்டணி விவகாரம் குறித்தும் கூட்டணி கட்சிகளின் அதிகாரப் பகிர்வு குறித்தும் திருமாவளவன் என்ன பேசப்போகிறார்? இம்மாநாட்டில் பங்கேற்றுள்ள பிற அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன பேசப்போகிறார்கள் என்பது கவனத்திற்குரியதாக இருக்கிறது. இம்மாநாடு கூட்டணி விவகாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த முக்கிய தீர்மானங்கள் இதில் எடுக்கப்படுமா? மேலும் இம்மாநாடு தமிழ்நாடு அரசியல் களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் மாநாடாக அமையுமா என்பதை பார்ப்போம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.